வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசமான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம காங் இருக்கால, அவன் ஓக்சியோன்பி எதிர்த்து ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணும்போது அந்த தௌசண்ட் சர்க்கிள் ஃபார்மேஷனை மொத்தமா உடைச்சிருவான். இப்ப அந்த ஓக்சியோன்பியால நம்ம காங் எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் யூஸ் பண்ற மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த டான் திருப்பி அவனோட பவரை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம ஓக்சியோன்பிக்கு வேற வழியே இல்லாத காரணத்தினால அவன் அந்த டானை அந்த தன்னை மொத்தமா ஸ்வாலோ பண்றதுக்கு ஏத்துக்கிடுவான். அதாவது அந்த டான் கிட்ட தன்னோட கண்ட்ரோல கொடுத்துருவான். ஆனா அப்படி கொடுக்கறது அவ்வளவு பெரிய தப்பா இருக்காது அப்படின்றது அவனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஏன்னா அந்த டான் அவனை கண்ட்ரோல் பண்ணாலும் அவனோட கான்சியஸ்னஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஹியூல்பி மாதிரி ஒரு மான்ஸ்டரா மாதிரி இருக்க மாட்டான். அவன் திருப்பி அவனோட கண்ட்ரோல்ல இருப்பான். அதுவும் இல்லாம அவனோட பிரைமுக்கு போயிருவான். இப்ப அவனை எதிர்த்து யாராலுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பதான் நம்ம யோங்பி வந்து இவனை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப கடைசியா நம்ம யோங்பியும் அவரோட ஃபயர் டிராகன் அனிகிலேஷனை திருப்பி திருப்பி ஸ்பாம் பண்ண ட்ரை பண்ணுவாரு. ஆனா அவராலையுமே ரொம்ப நேரத்துக்கு அதை தாக்கு பிடிக்க முடியாத காரணத்தினால அவரும் ஒரு பெரிய அட்டாக்ல மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்ப அந்த பெரிய அட்டாக் வந்து நம்ம யோங்பியா அடிச்சிருக்காது. ஆக்சுவலா யோங்பி அடி வாங்குவாரு. ஆனா அந்த அடியை உண்மையிலே கொடுத்தது ப்ரூட்டல் கிங் தான். நம்ம ப்ரூட்டல் கிங் கரெக்டா அவரை அடிச்சு அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டு அந்த அட்டாக்க அவர் டைரக்டா வாங்கிக்கிடுவாரு. இந்த அட்டாக் மொத்தமா நம்ம ப்ரூட்டல் கிங் மேல வந்து படும். இப்ப ஒருவேளை இந்த ஒரு அட்டாக் மட்டும் நம்ம யோங்பி மேல பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம யோங்பி சாகிற நிலைமைக்கு போயிருப்பாரு. கண்டிப்பா சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா நம்ம ப்ரூட்டல் கிங் அதை தடுத்து எப்படி அவரை காப்பாத்திட்டாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த அட்டாக்கை டைரக்டா ஃபேஸ் பண்ண காரணத்தினால அவருக்கு நிறைய டேமேஜ் பட்டிருக்கும். அவரோட அந்த லெஃப்ட் வெயின்ஸ் இருக்குல்ல, லெஃப்ட் கையில இருக்க வெயின்ஸ் அது எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கும். இனிமேல் அவரால் ஒரு பெரிய அட்டாக்கை கான்சென்ட்ரேட் பண்ணி யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அவர் இருப்பாரு. இப்ப நம்ம யோங்பி ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாரு, ஃபர்ஸ்ட் நான் போய் அவனோட டானை உடைக்கிறேன் உடைக்கிறேன் அது நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்க அதுக்கப்புறமா வந்து அவனை பினிஷ் பண்ணிருங்க அப்படின்னு. அப்படிதான் இவங்க பிளான் போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம இந்த ஆள் எதுக்காக குறுக்க வந்தாரு, ஏன் இதெல்லாம் பண்றாரு, இப்ப அவருக்கும் டேமேஜ் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நம்ம யோங்பி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ப்ரூட்டல் கிங்க்கு தெரியும் அவரால திருப்பி அவரோட கீயை ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி யூஸ் பண்ண முடியாது, அவரோட எனர்ஜி சர்க்குலேஷனை அவரால் ஒழுங்கா கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா இதை பார்த்த உடனே ஓக்சியோன் பி புரிஞ்சுக்கிடுவான், நீ என்னமோ பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொன்னீங்க, ஆனா கடைசியில உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, இப்ப உன்னால எதிர்த்து சண்டை கூட போட முடியாத நிலைமைக்கு போயிட்டியே, இனிமேல் உன்னால என்ன பண்ண முடியும்னு சொல்லும் போது, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னை எதிர்த்து என்னால கண்டிப்பா சண்டை போட முடியும், நீ பேசுறதை நிப்பாட்டிட்டு சண்டையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரெடியா இருப்பாரு. இப்ப அந்த நேரத்துல நம்ம காங் இருக்கால, அவன் இந்த ஒரு சண்டைக்காக அங்கிருந்து நடந்து வந்துகிட்டு இருப்பான். இப்ப அவன் ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்திருப்பான். ஆக்சுவலா அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்றது தெரியாது. சோ அதனால இந்த இடத்தை நோக்கி அவன் நடந்து வந்துகிட்டு இருப்பான். அப்ப நம்ம காங்க எதிர் எதிர்த்தாப்புல ஒரு பெரிய அட்டாக், ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிற மாதிரி தெரியும். அதை பார்த்த உடனே ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்றது நம்ம காங்க்கு புரிஞ்சிடும். நம்ம காங் வேகமா அந்த இடத்துக்கு போலாம்னு நினைக்கும் போது அப்ப அவனோட மனசுக்குள்ள இருந்து இன்னொரு ஒரு வாய்ஸ் கேட்கும், நிறுத்து, அந்த இடத்துக்கு போகாத, யோக்ச் ஓக்சியன் பியை எதிர்த்து உன்னால எதுவுமே பண்ண முடியாது, அது உனக்கே தெரியும். அப்படி இருக்கிறப்ப அங்க போய் நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும். இதை கேட்ட உடனே நம்ம காங்கு, டிராகன் செயின் ஆர்மரா, நீ ஒருவேளை திருப்பி என்ன தடுக்கணும்னு நினைச்சீனா இங்க இருந்து போயிரு, நீ திருப்பி வந்து என்கிட்ட இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்கு அதை கடந்து போகணும்னு நினைப்பா. அப்போ உடனே அந்த வாய்ஸ் சொல்லும், நீ ஓடுறது எப்பயுமே ஒரு சொல்யூஷனா இருக்காது, ஏன்னா நீ ஒரு அவனோட ஆப்போனண்ட்டை டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிற, அப்படி இருக்கிறப்ப ஓடுறது நல்ல தீர்வா இருக்காது. அந்த ஒரு காரணத்தினால நீ கண்டிப்பா சண்டை தான் போட்டாகணும் அப்படின்னா. ஆனா பிரச்சனை என்னன்னா உன்னால அவனை கண்டிப்பா சண்டை போட்டு தோக்கடிக்கவே முடியாது. நீ ஒருவேளை தோக்கடிச்சா கூட அவனை உன்னால கொல்லவே முடியாது, ஏன்னா அவன்கிட்ட டான் இருக்கு. அப்ப நீ என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கு அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்லும். அது என்ன தெரியுமா? அவனை மொத்தமா முழுங்கிரு அப்படின்னு சொல்லும். இதை கேட்ட உடனே நம்ம காங்க்கு ஒண்ணுமே புரியாது. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அவன் திரும்பி பார்க்கும்போது அப்ப அந்த வாய்ஸ் சொல்லும், அவன் உன்னை அந்த டானை எடுக்கிறதுக்காக உன்னோட வயிற்றுல கையை வச்சு கிழிக்க ஆரம்பிச்சால, அப்ப நீயும் எதையோ உன்னை ஃபீல் பண்ணல, அந்த விஷயத்தை தான் யூஸ் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லும். இதை கேட்ட உடனே நம்ம காங் யோசிப்பான், இரு, நீ உண்மையிலேயே டிராகன் செயின் ஆர்மர் தானா? இல்ல யார் நீ? நீ ஒருவேளை டானோ, டான் தான் இந்த மாதிரி வந்து பேசுறியோ அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அந்த டான் சிரிக்க மட்டும் தான் செய்யும். இப்ப அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, அது ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனா இருக்கும். ஆனா சாதாரண எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி இல்லாம ஒரு ஃபயர் மூலமா உருவாக்குன ஒரு எக்ஸ்ப்ளோஷனா இருக்கும். ஆனா எக்ஸ்ப்ளோஷன் மட்டும் இல்லாம அந்த இடத்துல மொத்தமா கவர் ஆகி அந்த ஃபயர் அப்படியே அந்த இடத்துல தங்க ஆரம்பிச்சிரும். இப்ப இதை வெளில இருந்து பார்க்கக்கூடிய நம்ம யோங்மி இருக்கார்ல, அவருக்கு இது என்னன்றது நல்லாவே தெரியும். இதுதான் ஃபிரமெண்ட் இன்சினரேஷன். நார்மலா ஆப்போனண்டோட பவரை பொறுத்து இந்த பேரியரோட சைஸ் பெருசா ஆயிட்டே இருக்கும். ஆனா நம்ம புரூட்டல் கிங் இப்ப உருவாக்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ், அவர் இது வரைக்கும் பாத்திராத சைஸ். அந்த மாதிரியான ஒரு சைஸ்ல தான் இந்த பேரியரை நம்ம புரூட்டல் கிங் உருவாக்கி இருக்காரு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பேரியர் அவனை எப்படியாவது புடிச்சு வச்சிரும். ஓக்சியோன் பியை இந்த பக்கம் அந்த பக்கம் அலைய விடாம அவனை அப்படியே அதே இடத்துல புடிச்சு வச்சிடலாம், அவனை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா டானை வச்சு அவனும் ரெக்கவர் ஆயிட்டே இருப்பான். இப்ப இந்த பேரியர் அப்படியே கண்டெயின் பண்ணிக்கிட்டே அதோட சேர்த்து ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ற அளவுக்கு கீ இல்ல, அது அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி சர்க்குலேஷனை இப்ப அவரால பண்ண முடியாது. நம்ம புரூட்டல் கிங் இப்ப அந்த மாதிரியான ஸ்டேபிளான நிலைமையில இல்ல. இதை புடிச்சு வச்சு வச்சுக்கிறதுக்கே அவரோட எல்லா கீயும் அவர் யூஸ் பண்ணுவாரு. இப்ப அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோங் பி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம இன்னொரு பக்கம் அந்த ஓக்ஷன் பி இருக்கான்ல, அவன் இந்த ஃபிரமெண்ட் இன்சினரேஷன் பேரியருக்குள்ள இருக்கும்போது அவனோட ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சமா எரோட் ஆயிட்டே இருக்கும். அந்த ஹீட் பட்டு அவனோட மொத்த உடம்பு அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். ஆனா டான் தொடர்ந்து அந்த அந்த ஃபார்மை திருப்பி திருப்பி ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப ஓக்ஷன் வேலையும் இப்படியே நின்னுக்கிட்டே இருக்க முடியாது. சோ எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்றதுக்காக அவன் ஃபார்ம்லெஸ் வார்டை உருவாக்குறதுக்காக தன்னோட கையை தூக்கி ஃபார்ம்லெஸ் வார்டை உருவாக்க உருவாக்க ட்ரை பண்ணுவான். ஆனா அது உருவான உடனே வேப்பரைஸ் ஆயிடும். அதை அவனால மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஏன்னா ஹீட் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. இப்ப இந்த ஹீட்டை எதிர்த்து அவனால ஒண்ணும் பண்ண முடியல, அவனால அட்டாக் பண்ண முடியல. ஆனா அவன் சாகவும் இல்ல, இல்ல இது என்ன கொல்ல போறது இல்ல, அப்ப நீ என்னதான் பண்ண போற? இப்படியே போச்சுன்னா இப்படியே அவன் ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் ரெக்கவர் ஆயிட்டே தான் இருப்பேன். ஆனா உன்னால எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும் பாத்துருவோம், உன்னால எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்னு சொல்லி புரூட்டல் கிங்க பார்த்து ஏளனமா பேச ஆரம்பிச்சிருவான். நம்ம புரூட்டல் கிங்குமே தெரியும் அவரோட வெயிட் டேமேஜ் ஆயிருக்கும் போது அவரால இதை மெயின்டைன் பண்றது மட்டும் தான் பண்ண முடியும்னு. வேற யாராவது உள்ள வந்து அவனை சமாளிச்சா மட்டும் தான் உண்டு. ஆனா அதை இப்ப யார் பண்ண போறான்னு கேட்டா தெரியாது. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஓக்ஷன் இருக்கான்ல, அவனோட டானை வச்சு அவனோட ஃபார்ம் அவன் திருப்பி திருப்பி ரெக்கவர் பண்ணும்போது அதுக்கு மட்டும் தான் அவனோட கீ அவனால கான்சென்ட்ரேட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். வேற எதுலையுமே அவனோட கீ அவனால செலுத்தவே முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம அவனுமே முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க திருப்பி இந்த பேரியருக்குள்ள என்ட்ராகிற மாதிரி இருக்கும். யாருது, எந்த பைத்தியக்காரன் உள்ள என்ட்ராகிறான்னு சொல்லி அவனும் திரும்பி பார்ப்பான்.
பார்த்தா நம்ம காங் தான் உள்ள வருவான். ஆனா அப்ப நம்ம காங்கோட கண்ணு இருக்குல்ல, அது நார்மலா இருக்காது. நார்மல் மனுஷன் கண்ணு மாதிரியே இருக்காது, ஒரு மாதிரி கருப்பா அதோட சோப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம காங்கு கடைசியா அந்த டானை பார்த்து கேட்டிருப்பான், அவனை மொத்தமா முழுங்கணுமா என்னன்றது எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அந்த டான் சொல்லியிருக்கோம், ஆமா அவனை மொத்தமா முழுங்கிரு, ஏன்னா நான் அதுக்காக பிறக்கப்பட்டவன் தான், என்னால அதை தான் பண்ண முடியும், அதே நீயும் பண்ணு அப்படின்னு சொல்லு. இப்ப நம்ம காங் மொத்தமா இந்த ஓக்சோன்பிய முழுங்குறதுக்காக போயிட்டு இருக்கான். கரெக்டா அவன் பக்கத்துல போன உடனே ஓக்சோன்பி இவனை எதிர்த்து எனர்ஜி ப்ளோஸை யூஸ் பண்ண முடியாது, ஆனா பிசிக்கலா அடிக்கலாம்ல, அவனை இவனெல்லாம் அடிக்கிறதுக்கு பிசிக்கலான அட்டாக்கே போதும்னு சொல்லிட்டு இவனை அடிக்கிறதுக்காக திரும்புவான். அப்ப நம்ம காங்கோ அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப அந்த டானோட வாய்ஸ் இருக்குல்ல, அது நான் இதுக்காக தான் பிறந்தேன் அப்படின்றத சொல்லி முடிச்ச உடனே திருப்பி இன்னொரு விஷயத்தையும் நம்ம காங் கிட்ட சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே அந்த பவரை உன்கிட்ட ஏற்கனவே கொடுத்துட்டேன், அந்த பவரை நீ தான் இன்னும் யூஸ் பண்ணாம இருக்க அப்படின்னு. ஆக்சுவலா ஓக்சியோன் பி இருக்கால, அவன் நம்ம காங்கோட அந்த டானை எடுக்க ட்ரை பண்ணப்ப அந்த பாடியை பியர்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருப்பால தன்னோட அந்த ஃபிங்கர்ஸ் வச்சு. அப்ப உள்ளுக்குள்ள இருந்து அவனோட கை ஏதோ மாதிரி டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அவனோட கையை உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு வந்து மொத்தமா அழிக்க ஆரம்பிச்சிருக்கும். அது என்னன்றது அப்ப அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா அது என்னன்றது ஆராயறதுக்குள்ள டக்கு நம்ம யோங்பி வந்து சண்டைக்குள்ள வந்துருவாரு. அதுக்கப்புறம் இது ரெண்டு பேருமே கவனிக்காம போயிட்டாங்க. நம்ம காங்க்கு இப்பதான் அது என்னன்றது புரிய வரும். இப்போ உடனே அந்த வாய்ஸ் சொல்லும், நீ எப்படி அவனை முழுங்க முடியுமோ அதே மாதிரி அவனாலே உன்னை மொத்தமா ஸ்வாலோ பண்ண முடியும். யாருக்கு will power அதிகமா இருக்கோ அவங்களாலதான் இந்த ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும். இப்ப சாய்ஸ் உன்னோடதுதான். நீ அவனை ஏனோ தானோ அட்டாக் பண்ணி அவன் உன்னை மொத்தமா காலி பண்ணி உன்னை மொத்தமா அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவான். அப்படி இல்லைன்னா உன்னால அவனை அழிக்க முடியும். இதை என்ன பண்ண போற அப்படின்றத நீ தான் முடிவு பண்ணும் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்லியிருக்கோம். இப்ப இதோட தான் நம்ம காங் இந்த அட்வைஸை கேட்டதுக்கு அப்புறம் தான் உள்ள சண்டை போடுறதுக்காக வந்திருப்பான். இப்ப நம்ம காங் அவனை எதிர்த்து ஒரு பிசிக்கல் ஃபைட்டை பண்ண ஆரம்பிச்சிருப்பான். நம்ம காங் எப்படி அடிக்க ஆரம்பிக்கிறானோ அதே மாதிரி ஓக்சியோன் பி இவனை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இவங்க ரெண்டு பேராலையுமே இந்த ஃபிலமெண்ட் இன்சினரேஷனுக்குள்ள எந்த ஒரு எனர்ஜி ப்ளோவுமே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒரு எனர்ஜி ப்ளோவை மெயின்டைன் பண்ணி மொத்தமா அட்டாக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அது ஆவி ஆயிடும். அந்த கீ அவங்களால மெயின்டைன் பண்ணி முடிக்க முடியாது. அதனால இது ஒரு பிசிக்கல் ஃபைட்டா மாத்திடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆப்போனண்ட்டை போட்டு டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேர்ட்டையுமே டான் இருக்கிற காரணத்தினால மாத்தி மாத்தி இந்த சண்டை திருப்பி திருப்பி போயிட்டே இருக்கும். ஏன்னா அடிப்பாங்க, அதனால டேமேஜ் ஆகும், அவங்களோட பாடி மொத்தமா அழிஞ்சு போகும், திரும்பி அவங்க ரெக்கவர் ஆவாங்க, திருப்பி அந்த சண்டை தொடரும். சோ இதே மாதிரி மாத்தி மாத்தி உங்களுக்குள்ள இந்த சண்டை மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்கும். இப்ப இந்த சண்டை இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இருக்கிற நம்ம ப்ரூட்டல் கிங்க காட்டுவாங்க. ஆக்சுவலா ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவருக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்றது தெரியும். ஆனா எக்ஸாக்டா என்ன நடக்குது அப்படின்றது தெரியாது. அவராலே தெளிவா பார்க்க முடியாது. ஏன்னா அவரோட கான்சியஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, அதோட இவ்வளவு பெரிய பேரியரை வேற மெயின்டைன் பண்றாரா, அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஆக்சுவலா அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னா, ஆப்போசிட்ல ஓக்சியன் பி ரெண்டா பிரிஞ்சுட்டான், அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ ஒரு வித்தியாசமா உருவாகுது, அது என்னன்றது எனக்கு எக்ஸாக்டா தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. காங் உள்ள வந்ததே அவருக்கு தெரியாது. நம்ம ப்ரூட்டல் கிங்க்குமே நல்லாவே தெரியும் இப்போதைக்கு அவரால் இந்த பேரியரை மெயின்டைன் பண்ண மட்டும் தான் முடியும், அவரால் வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. அது அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவர் இதை மெயின்டைன் பண்றதுக்கான காரணம் மத்தவங்க தப்பிச்சு போறதுக்கான நேரத்தை கொடுக்கலாம்ல. சோ அதையாவது உருப்படியா பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்ப அவங்க எல்லாரும் தப்பிச்சு போறதுக்கான நேரத்தை கொடுக்கணும்னு சொல்லி வேற ஒரு அட்டாக்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவரோட ஃபைனலான ஒரே ஒரு மூவை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த சண்டை போயிட்டு இருக்கல, அப்ப நம்ம காங்க அடிச்சு காங்க கரெக்டா நிலத்துக்குள்ள தள்ளிடுவான் நம்ம ஓக்சோன்பி. இப்ப உடனே ஓக்சோன்பி சொல்லுவான், உன்னால இவ்வளவுதான் பண்ண முடியும், இத்தோட உன்னோட கதையும் முடிய போகுது, இப்ப உன்னையும் நான் மொத்தமா அப்சர்வ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி டக்குனு அவனோட வயித்துக்குள்ள கையை விட்டு அவனோட டான் எடுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா கீழே படுத்திருக்கிற நம்ம காங்கும் டக்குன்னு இவனோட வயித்துக்குள்ள கையை விட்டு இவனோட டானே எடுக்க ட்ரை பண்ணுவான். இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. இப்ப அந்த நேரத்துல தான் நம்ம புரூட்டல் கிங் அந்த அட்டாக்க ப்ரிப்பேர் பண்ணுவாரு. இப்ப இந்த பேரியர் இருக்குல்ல, பிரமிட் இன்சினரேஷன், இதை மொத்தமா எக்ஸ்ப்ளோட் பண்ண ட்ரை பண்ணுவாரு. அதுதான் எக்ஸ்ப்ளோஷன் எக்ஸ்டர்மினேஷன். இப்ப மொத்தமா அந்த பேரியர்ல சேர்த்து வச்ச மொத்த ஃபயரையும் மொத்த ஃபயர் கீயையும் மொத்தமா உள்ளுக்குள்ள இருந்து எக்ஸ்ப்ளோட் பண்ணுவாரு. அந்த மாதிரியான ஒரு ஹெவியான அட்டாக் தான் இது. உள்ளுக்குள்ள இருந்து எக்ஸ்ப்ளோர் ஆன காரணத்தினால ஏற்கனவே அந்த டெஸ்ட்ராய் ஆன மலை திருப்பி டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே அந்த மலை மொத்தமா அப்படியே அழிய ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு கீ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்ப இந்த அழிவெல்லாம் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவருக்கு அதிகப்படியான டேமேஜ் ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவரும் அப்படியே மயக்கமாகி கீழே விழுந்துருவாரு. கரெக்டா நம்ம யோங்பி பக்கத்துல வந்துட்டு, யோ என்னையாச்சு, ஏன் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ற, இதை ஏன் இப்ப யூஸ் பண்ண, எந்திரியா எந்திரியா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம ஐஜேட் எம்ப்ரஸோட குரூப்பும் வந்துருவாங்க. அவங்க வந்த உடனே நம்ம காரியம் கிராண்ட்பா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வேக வேகமா ஓடி வந்து பாத்துக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த நேரத்துல நம்ம ரென்னு ஆப்போசிட்ல இருக்கிற ஏதோ ஒரு உருவத்தை கவனிப்பா. அவ உடனே எல்லாரையும் பார்த்து கேட்பா, ஆமா எல்லாரும் அங்க பாருங்க, அது என்னது அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல புகமூட்டத்துக்கு நடுவுல யாரோ ஒருத்தவங்க கீழ இருந்து எந்திரிப்பாங்க. அது யாருன்றதை எல்லாரும் பாத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம யோங்பிக்கு அது ஒருவேளை ஓக்சோன்பியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவ்வளவு நடந்து கூட அவன் சாகலன்னா கண்டிப்பா இவனை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு. ஆனா அது யாருன்றது எக்ஸாக்டா யாருக்குமே தெரியாது. இப்ப அந்த உருவம் எந்திரிச்சு நின்னதை பார்த்த உடனே நம்ம யோங்பி அங்க இருந்து வேக வேகமா வந்து அவரோட ஸ்டாஃப் வச்சு அந்த உருவத்தை அடிச்சு பின்னாடி தள்ளிடுவாரு. இப்ப யோங்பி திருப்பி இந்த ஓக்ஷோன்பி வந்துட்டானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த ப்ரூட்டல் கிங் அவ்வளவு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணி அதை வெடிக்கவும் வச்சும் கூட இந்த ஓக்ஷோன்பியை தடுக்கவே முடியலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இவனை எப்படியாவது நான் புடிச்சு வச்சுக்கிறேன், மத்தவங்க எல்லாரும் இந்த இடத்துல இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஐசிஐ எம்ப்ரஸ் பின்னாடி இருந்து வந்து கேட்பாங்க, ஆமா உன்னோட நிலைமை அந்த அளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணலையே, நீயும் அதிகமான அளவு எஃபோர்ட் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் பிரச்சனை இல்ல, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருந்துச்சு, அதனால நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம யோங் திரும்பி சண்டைக்கு தயாராவாரு. இப்ப அந்த நேரத்துல அந்த அடி வாங்கின உருவம் தள்ளி போய் விழுந்துச்சுல, இப்ப அந்த உருவம் மறுபடியும் எந்திரிச்சு நிக்கும். அதை பார்த்த உடனே மறுபடியும் ஒரு பெரிய சூறாவளி அட்டாக் அந்த உருவத்தை போய் தாக்கும். ரொம்ப ரொம்ப பெரிய சூறாவளி அட்டாக்கா இருக்கும். இந்த மாதிரியான விண்ட் அட்டாக்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது நம்ம ஐசிஐ எம்ப்ரஸ் தான். சோ அவங்க தான் இப்ப இந்த தடவை அட்டாக் பண்ணிருப்பாங்க. இந்த அட்டாக் அவங்க பண்ணி முடிச்ச உடனே இப்ப நம்ம யோங்கியை பார்த்து கேட்பாங்க, ஏன்பா உங்க நீங்க ரெண்டு பேரும் எதிர்த்து சண்டை போட்டிருக்கீங்க, இருந்தும் கூட ஒருத்தர் உங்களால தோக்கடிக்க முடியலையே அப்படின்னு. பார்த்தா இந்த ஒரு அட்டாக்க வாங்கினதுக்கு அப்புறமா அந்த உருவம் அப்படியே எந்திரிச்சு வந்து நின்ன உடனே அப்ப யோங்பி சொல்லுவாரு, நீ என்ன நினைக்கிற அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா நாங்களும் இந்த மாதிரி தான் நிறைய தடவை அட்டாக் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தோம், அதனால கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், ஏன்னா அவனை தோக்கடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்னு. இப்ப இவங்க திரும்பி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ஆயத்தமாகும் போது அந்த நேரத்துல நம்ம ரெண்டு சொல்லும், ஆமா அங்க நிக்கிறது காங் தானே, நீங்க ஏன் அவனை எதிர்த்து சண்டை போடுறீங்க அப்படின்னு. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி திரும்பி பார்ப்பாங்க. அப்பதான் நல்லா கண்ணை கழுவிட்டு பார்க்கும்போது அங்க நிக்கிறது காங் அப்படின்றதே உங்களுக்கு தெரிய வரும். அப்போ உடனே காங் சொல்லுவான், ரொம்ப நேரமா நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கேனே, உங்களுக்கு கேட்கலையா, போதும் என்னால இதுக்கு மேலே முடியல, கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னா அப்பதான் சொல்லுவான். அப்பதான் இவங்களுக்கு அந்த சத்தமே கேட்கும். ஆக்சுவலா ரொம்ப நேரமா அவனை சண்டை போடுற மும்முரத்துல இருந்ததுனால அவன் பேசுறதே கவனிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம ரெண்டு அந்த இடத்துக்கு ஓடி போய் நம்ம காங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே நம்ம ஐஜேரியன் எம்ப்ரஸ் கேட்பாங்க, ஆமா நீங்க இவனை எதிர்த்து தான் சண்டை போட்டீங்களா, நீங்க வேற யாரையும் எதிர்த்து சண்டை போடலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லவே இல்ல, எங்களுக்கு நல்லா தெரியாதா, நாங்க ஒண்ணு இவனை எதிர்த்தெல்லாம் சண்டை போடல, நாங்க சண்டை போட்டது ஓக்சியோன்பி தான். ஓக்சியோன்பி அப்படியே எங்க போயிருப்பான், அதுக்கு வாய்ப்பே கிடையாது, திடீர்னு எங்க மாயமா மறைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப திருப்பி இந்த சண்டை முடிஞ்ச உடனே அந்த இடத்துல எல்லாருக்கும் தகவல் போக ஆரம்பிச்சிடும். யாருக்கு அப்படின்னா பேக்மா வேலி ஒரு பக்கம் வந்து இந்த சண்டைக்கு என்ன ஆக போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இங்க வந்திருக்காங்கல்ல. சோ அவங்களுக்கு அதே மாதிரி இன்னும் நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் செக்டர் சேர்ந்தவங்க, மார்ஷியல் ஆர்ட்ஸ் யூனியனை சேர்ந்தவங்க, ஆலியன்ஸை சேர்ந்தவங்க நிறைய அங்கங்க தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு இந்த சண்டை என்னதான் ஆக போகுது அப்படின்றத பாக்குறதுக்காக வந்திருந்தாங்கல்ல. சோ இவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் என்னன்றது தெரிய வந்துரும். சண்டை முடிஞ்சிருச்சு, மொத்தமா இந்த சண்டை ஓவர் அப்படின்றது தெரிய வந்துரும். இப்ப இது தெரிஞ்ச உடனே எல்லாரும் இதை பத்தி பதட்டமாகி அவங்க அடுத்து என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மொத்தமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம லானக்கா தூரத்துல இருந்து இந்த சண்டை என்னாச்சு அப்படின்றத பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த நேரத்துல லானக்காவோட அசிஸ்டன்ட் தான் பக்கத்துல கூப்பிட்டு காட்டும். அங்க போய் பார்த்தா காவு போக்கோட பாடி அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. ஆக்சுவலா காவு போக்கோட பாடியை தான் குவான்சாங் எடுத்துட்டு போயிருப்பான் போல. ஆனா அது உங்களுக்கு தெரியவே தெரியாது போல. இவங்க அது தெரியாமையே இவ்வளவு நேரம் இங்கே இருந்திருக்காங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த சோஜினோட அந்த தாத்தா இருக்கார்ல, அந்த வயசானவர், அவரு திருப்பி இந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல இருந்து மொத்தமா அந்த இடத்துல இருந்து கண்டு போக ஆரம்பிச்சிருவாரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம கேப்டன் யாங்கும் போக ஆரம்பிச்சிருவாரு. அவர் எந்த பக்கம் போறாரு அப்படின்னு. இது எல்லாம் முடிஞ்சு திருப்பி நைட்டும் வந்துரும். நைட்டு வந்த உடனே இவங்க எல்லாரும் பேக்மா வேலையை சேர்ந்தவங்க எல்லாரும் அங்கேயே கேம்ப் போட்டு அங்க அடிப்பட்டவங்க எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாம இவங்களை திருப்பி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. அதே மாதிரி ஓக்சோன்பியோட பாடியை இன்னும் அவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. சோ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக மிச்சம் இருக்கிற பேக்மா வேலையை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் உத்தரவு போட்டிருப்பாங்க அங்க வந்தவங்க எல்லாருக்கும். ஆனா எல்லாரும் போய் செக் பண்ணி பார்த்தும் கூட ஓக்சியோன்பி எங்க இருக்கா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்திருக்கவே வந்திருக்காது. ஒருவேளை ஒரு சில இடத்த மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதையுமே காலைல போய் செக் பண்ணிடுறோம், ஆனா அவன் இருக்கிறதுக்கான ட்ரேஸே இல்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம லார்ட் டான் சொல்லுவாரு. இப்ப நம்ம காங் இருக்கால, அவன் திருப்பி அந்த இடத்துல இருந்து நடந்து நைட்டு நேரத்துல அந்த லானக்கா காவு போக்கு இருந்தாங்கல்ல, அந்த காவு போக்கோட பாடி வச்சிருந்த இடம், இப்ப அந்த இடத்துக்கு நடந்து போயிருப்பான். அந்த இடத்துக்கு போன உடனே அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு போன உடனே அவன் சொல்லுவான், நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இதுதான் அந்த இடம் அப்படின்னு. இப்ப அதை கேட்ட உடனே நம்ம யோங்பி பின்னாடி இருந்து வந்து, நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, என்னை கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சேன், வயசாயிடுச்சுல அதனாலதான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ உடனே நம்ம காங் வந்து சொல்லுவான், ஓ நீங்க என்னை எதிர்ச்சியா கண்டுபிடிச்சு வரலையா, நீங்க உண்மையிலே என்னதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா, அப்ப எப்பல இருந்து ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆஹ் ஓஹோ அப்ப உனக்கும் தெரியாதா அப்படின்னா நான் சும்மா தான் வந்தேன், நான் எதிர்ச்சியா உன்னை பார்த்தேன், அதனாலதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு அவரும் வந்து மழுப்ப ஆரம்பிச்சிருவாரு. அப்ப நம்ம யோங்பி இருக்கார்ல, அவரு நம்ம காங்க பத்தி கேட்பாரு, உனக்கு சேஜ் ஸ்பெல்ஸ் பத்தி தெரியுமா அப்படின்னு. ஆக்சுவலா இந்த சேஜ் ஸ்பெல்ஸ்னா என்ன அப்படின்னா, இவங்களோட காலத்துல, அதாவது யோங்கியோட பழைய காலத்துல இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சேஜ் ஸ்பெல்ஸை கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணாங்க. இது ஒரு மெடிடேஷன் ட்ரைனிங் மாதிரி. இது ஒருவேளை அவங்க மாஸ்டரி அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால பார்க்க முடியாத விஷயங்களுக்குள்ள கண்ணால பார்க்க முடியும். அதாவது இப்போ ஒரு டார்க்னஸ்ல நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல, ஆனா அந்த மாதிரி இடத்துல கூட அவங்களால தெளிவா பார்க்க முடியும், எது இருந்தாலும் அதை பார்க்க முடியும். சோ அந்த மாதிரியான ஒண்ணுதான் இந்த சேஜ் ஸ்பெல். இப்ப அதை வச்சுதான் நம்ம ப்ரூட்டல் கிங் அப்பவே நம்ம காங்கோட உடம்புக்குள்ள டான் இருக்குன்றதை கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி நம்ம யோங்பிக்கும் அந்த சேஜ் ஸ்பெல்ல வச்சு டான் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிடும். எப்ப அப்படின்னா நம்ம காங்கு முத முதல்ல ஸ்கை வேலி மவுண்டனுக்கு வந்தால அப்பவே ரெண்டு பேருமே இவனோட உடம்புல அந்த டான் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. இருந்தாலும் அப்பயே அமைதியா இருந்திருப்பாங்க. ஏன்னா அப்ப அவன் காங்கா தான் இருந்தான். அதுக்கப்புறம் போக போக அவனோட கேரக்டர் மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரூட்டல் கிங் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சாரு. அப்ப நம்ம யோங்பி கேட்பாரு, நான் உன்னோட டான் இருக்குன்றதை ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஆனா இப்ப அந்த டானோட சேர்த்து ஓக்சியோன்பியோட டானும் உன்னோட உடம்புக்குள்ள இருக்கு, அதுக்கான காரணம் என்ன, நீ உண்மையிலே காங்ரியோங் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க நான் காங்ரியோங் தான், நான் வேற யாரா இருக்க முடியும் அப்படின்னு அவனும் கேட்பான். அதுவும் கரெக்ட் தான், நீ காங்ரியோங் தான். சரி அப்ப ஓக்சியோன்பி எங்க தான் போனா, அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப நம்ம காங் சொல்லுவான், இல்ல அவன் இல்லாமே போயிட்டான், மொத்தமா காணாம போயிட்டான் அப்படின்னு. என்னது இல்லாம போயிட்டானா, அப்ப நீ அவனை கொன்னுட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மேபி இருக்கலாம், இருக்கா இருக்கா இல்லையான்றது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா அந்த ஃபைட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா அது கொல்றதுக்கான ஒரு ஃபைட்டே கிடையாது. நம்ம காங்குக்கும் ஓக்சியோன்பிக்கும் எதிரில் நடந்தது. ஆக்சுவலா ரெண்டு பேர்கிட்டயுமே டான் இருக்கு. ரெண்டு பேரோட டான் தான் அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கான காரணம். அப்ப அவங்க அந்த ஸ்பெல்லுக்குள்ள உயிரோட இருந்ததுக்கான காரணமே அந்த டான் தான். சோ அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கான அந்த காரணத்தை அழிக்கிறது தான் அந்த ஃபைட்டா இருந்துச்சே தவிர வெறும் கொல்றதுக்கான ஃபைட்டா இல்ல. யாரு இன்னொருத்தவங்களோட டானை எடுக்க போறாங்க அப்படின்றதுதான். இப்ப அந்த நேரத்துல எக்ஸ்ப்ளோஷன் எக்ஸ்டர்மினேஷனை அந்த ப்ரூட்டல் கிங் ஆக்டிவேட் பண்ணிருப்பார்ல, அப்ப உள்ளுக்குள்ள இருந்து அந்த ஃபயர் கீ வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி வெடிக்கிற நேரத்துல மேல நம்ம ஓக்சியன் பி இருந்த காரணத்தினால, அதாவது ஓக்சியன் பி மேல இருந்தா நம்ம காங் கீழே விழுந்திருந்தால, அதனால ஓக்சியன் பி மேலதான் அந்த அட்டாக் ஃபர்ஸ்ட் பட்டிருக்கும். அப்ப அந்த நேரத்துல அவனோட பாடி வெடிச்சு உள்ளுக்குள்ள இருக்கிற டான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கும். இந்த மொமெண்ட்டை கரெக்டா கைவிடாம கரெக்டா அந்த டானா அப்ப நம்ம காங் வந்து கிராப் பண்ணிருப்பான். அப்பதான் நம்ம காங் இந்த ஃபைட்டை முடிவு பண்ணிருப்பான். அதோட ஓக்ஷன் பி அழிச்சிருப்பான். ஒருவேளை அந்த ஒரு செகண்ட்ல மட்டும் அவன் ஒழுங்கா அதை யோசிக்காம போயிருந்தான், ஒழுங்கா அவன் செயல்படாம போயிருந்தான் அப்படின்னா கண்டிப்பா இப்ப எதுவுமே நடந்திருக்காது, இது எல்லாமே மாறி இருக்கும். இப்ப ஓக்ஷன் பி மட்டும் உயிரோட இருந்திருப்பான், இவங்க எல்லாரையும் கொன்றிருப்பான். சரி அப்ப இப்ப எதுக்காக இந்த இடத்துக்கு வந்த, இந்த நேரத்துல எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி நம்ம யோங்பி கேட்கும் போது அதுக்கான காரணம் ஒண்ணு இருக்கு. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம காங்கும் டக்குனு அந்த டிராகன் செயின் ஆர்மரை அனுப்புவான். ஆக்சுவலா இந்த டிராகன் செயின் ஆர்மர் அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஹீல் பண்ணி முடிச்ச உடனே காணாம போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம ஐசிஆர் எம்பரர் சொல்லியிருப்பாங்க. பார்த்தா அது திருப்பியும் நம்ம காங் கிட்டே வந்திருக்கு போல. எப்ப வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருச்சு. இப்ப அந்த டிராகன் செயின் ஆர்மர் நிலத்துக்குள்ள போய் உள்ள பூந்து பூந்து கரெக்டா ஒரு பாடியை வெளில கொண்டு வரும். கரெக்டா ஒரு மரத்துக்கு கீழே அந்த பாடி புதைச்சிருப்பாங்க. இப்ப அந்த பாடியை வெளில கொண்டு வந்துரும். அது யாரோட பாடினா நம்ம காவுபோக்கோட பாடி. ஆக்சுவலா நம்ம லானக்காவோட டீம் நம்ம காங் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, காவுபோக்கோட பாடி இங்கதான் இருந்துச்சு, ஆனா டக்குன்னு பார்த்தா அவனோட பாடி காணாம போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல அவன் எங்க போனா அப்படின்னு. இப்ப அந்த மாதிரி தான் நம்ம காவுபோக்கோட பாடி இந்த இடத்துல வந்து தானாவே புதைஞ்சிருக்க போல. அது எப்படி அப்படின்றது நம்ம காங்கே எக்ஸாக்டா தெரியாது. இப்ப அந்த பாடியை வெளில எடுத்த உடனே நம்ம யோங்வி அந்த பாடியை குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரத்துல அது யாருன்றது அவருக்கு தெரிஞ்சு போயிடும். இரு, இது யாங்ஸோட டிசிபிள் தானே, இவன் energy consuming martial arts use பண்றவன் தானே, இவன் பேரு கூட காவ் போக் தானே அவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அவர்தான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம காங் கேட்பான். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே யோங்பிக்கு புரிஞ்சிரும், இவன் இந்த மிஸ்ஸிங் பாடி, இந்த எனர்ஜி கன்சியூமிங் மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதோட இந்த மரம், இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அப்ப இவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போதே கரெக்டா அந்த நேரத்துல நம்ம கா நம்ம காங்கு அந்த காவ் போக்கோட கைய இப்படி எடுத்து கையில பிடிச்சிருப்பான். அப்ப டக்குன்னு அந்த காவ் போக்கோட கையில இருந்து energy consuming martial arts activate ஆகி நம்ம காங்கோட உடம்புக்குள்ள இருக்கிற கீ எல்லாம் அந்த டெட் பாடிக்குள்ள போக ஆரம்பிச்சிரும். அதை பார்த்தோன்னே நம்ம காங்க்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கும். ஏன்னா இறந்து போன ஒருத்தரால எனர்ஜி கன்சியூமிங் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எப்படி ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம யோங் பின்னாடி வந்துரு அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல இல்ல நீங்க அங்கே இருங்க, இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம காங் சொல்லுவா. இப்ப காங்கோட உடம்புக்குள்ள இருக்கிற கீ எல்லாத்தையும் வேக வேகமா அந்த டெட் பாடி உரிய ஆரம்பிச்சிரும். அதாவது நம்ம காவோக்கோட பாடி. இதை நம்ம காங் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஆனா யோங்கி கண்ணுக்கு எக்ஸாக்டா உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். நம்ம காங்கோட கீ மட்டும் உள்ளுக்குள்ள போகல, அந்த டான் இருக்குல்ல, அந்த டானோட எனர்ஜியும் நம்ம காவோக்கோட பாடிக்குள்ள உள்ள போயிட்டு இருக்கு. டான் எக்ஸாக்டா உள்ள போகல, ஆனா அதோட எனர்ஜி இருக்குல்ல அது உள்ள போகுது. டானோட எனர்ஜியை வச்சு செத்தவங்களை கூட உயிர் பழைக்க வைக்க முடியும். இப்ப அந்த எனர்ஜி தான் உள்ள போயிட்டு இருக்கு. திருப்பி அடுத்த நாள் நமக்கு காட்டுவாங்க, மியோகாக் மவுண்டனுக்கு எல்லாருமே வந்துருவாங்க. ஏன்னா இவங்க போய் தேடியும் கூட அவன் அந்த ஓக்சன்பி இருக்கானா இல்லையான்றதே உங்களுக்கு தெரியல. அதனால திருப்பி மோக மியோகாக் மவுண்டனுக்கு எல்லாருமே வந்துருவாங்க. இந்த இடத்துல நம்ம ப்ரூட்டல் கிங் கிட்ட இது எல்லாத்த பத்தியும் நம்ம யோங்பி போய் சொல்லிடுவாரு. அப்ப நம்ம ப்ரூட்டல் கிங் கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, காங்கியோங் என்ன சொன்னானா ஓக்சன்பி மொத்தமா இல்லைன்னு சொல்லிட்டான். அவன் சொன்னது மட்டும் தான் நமக்கு தெரியும், ஓக்சன்பிக்கு உண்மையிலே என்னாச்சு அப்படின்றது நமக்கும் தெரியாது. அதனால இப்போதைக்கு அவன் சொல்றதை மட்டும் தான் நம்மளால நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்த உடனே புரூட்டல் கிங்க்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இவங்க சண்டை போட்ட அந்த ஓக்சோன்பி உண்மையா இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்த ஓக்சோன்பி தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இதை இப்ப யோசிச்சு பாக்குறது எந்த பிரயோஜனமும் இல்ல, அவனே இறந்து போயிட்டான். ஆனா சண்டை போடும் போதெல்லாம் இவருக்கு ஏதோ ஒண்ணு மாற்றம் இருந்த மாதிரியே இவருக்கு தோணிக்கிட்டே இருக்கும். உண்மையான ஓக்சோன்பியோட கேரக்டர் மாதிரி இல்லாம அவனோட கேரக்டர்ல ஒரு பகுதி வந்து சண்டை போட்ட மாதிரி இருக்கும். அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இவங்க எதிர்த்து சண்டை போட்டாங்கல்ல அந்த காலத்துல, அப்பவே ஓக்சோன்பி இறந்து போய் அதுக்கப்புறம் அவனோட அந்த கிரட்ஜ் இருக்குல்ல, அதாவது அவனோட அவனோட பகை, அந்த பகை மட்டும் தனியா உருவம் பெற்று அது ஓக்சோன்பியா மாறி வந்து இவங்க கூட சண்டை போட்ட மாதிரி இருக்கும். அப்படி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. ஆனா இதெல்லாம் கேட்ட உடனே, யோ என்ன மொத்தமா அடிபட்டதுனால உளர ஆரம்பிச்சியா, மண்டை குழம்பி போச்சா, ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இந்த பாரு அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலை கிடையாது. நம்ம அன்னைக்கு சண்டை போட்டது ஓக்சோன்பி தான், அந்த அதுக்கப்புறம் இப்ப நம்ம சண்டை போட்டது ஓக்சோன்பி தான், இப்ப இறந்து போனது ஓக்சோன்பி தான், அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு, அந்த பப்பட் எல்லாத்தையும் ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணால அவனோட கேரக்டர் தான் ஓக்சோன்பி கூட கம்பேர் ஆச்சே தவிர இவன் ஓக்சோன்பி மாதிரி எனக்கும் தோணலதான். ஆனா இப்ப நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ப்ரூட்டல் கிங் மறுபடியும் கேட்பாரு, சரி அவன் போயிட்டான், அப்ப அந்த டான் என்னாச்சு, அந்த டானும் மறைஞ்சு போச்சான்னு கேட்கும் போது இல்ல அந்த டான் மறைஞ்சு போகல, அந்த டான் இப்ப இருக்கிறதுலயே சேஃபான ஒரு ஆள் கிட்ட இருக்கு, அந்த ஒரு ஆளால மட்டும்தான் அந்த டானை வேற யாருக்கும் ஆபத்து வராம மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம யோங்பி சொல்லுவாரு. ஆஹ் ஓஹோ அப்படியா, அப்போ உன்கிட்ட கிடையாதுல்ல, ஏன் ஓன்ட்ட இருந்தாதான் நீ தனியா வித்துருவியே, உன்கிட்ட இல்லாத வரைக்கும் சந்தோஷம் தான். யோ என்ன என்னைய கலாய்க்கிறியா அப்படின்னு இவங்க திரும்பி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப திருப்பி காவ் போக்கோட வீட்டை காட்டுவாங்க. அங்க நம்ம காவ் போக் உயிரோட வந்த காவ் போக்க அவனோட ஃபேமிலி கிட்ட கொண்டு போய் நம்ம காங்கூர் இன்னும் சேர்த்துருவாங்க. இதை தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம லானக்காவோட டீம் ஏப்பா இவன் தான் செத்து போயிட்டானே, அப்புறம் எப்படி உயிரோட வந்தா? அக்கா நீ ஒழுங்கா பாத்தியா இல்லையா, இவன் செத்தது உனக்கே தெரியாதோ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம காங் பார்க்கும்போது டக்குன்னு போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. ஆனா நம்ம காங்குக்கு இவங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரிய வரும். சோ இவங்க இருக்கிற டைரக்ஷன் பார்த்து அவனும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்கு நிறைய விதத்துல இவங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, நம்ம லானக்கா மட்டும் இல்லனா எப்பயோ நம்ம காங் சியோல்பி கிட்டேயே இறந்து போயிருப்பான். இவ்வளவு தூரம் இந்த அவுட்கம்லாம் நடந்ததுக்கு நம்ம லானக்கா ஒரு முக்கியமான காரணம். சோ அதனாலதான் நம்ம காங் நன்றி சொல்லுவான். ஆனா லானக்காவுக்கு அது தெரியாது, அவன் ஏதோ கீழே விழுந்ததை தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஷோஜினும் அவனோட மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவான். நம்ம ஷோஜினுக்கு திருப்பி அந்த கை இருக்குல்ல அது குணமாயிருக்கும், திருப்பி பர்ஃபெக்டா அட்டாச் ஆயிருக்கும். அவன் வெளில வந்து பார்க்கும்போது நம்ம டோகியோமும் திருப்பி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஒரு கால் போயிருந்துச்சுல, சோ இப்ப அவனுமே சரியாயிட்டான். இப்ப சேஜஸ் எல்லாரும் அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ற காரணத்தினால அவங்களும் அவங்களோட இடத்துக்கு கிளம்பி போக போயிட்டாங்க. எல்லாமே சுமூகமா முடிஞ்சிருச்சு. இப்ப ஒரு ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு வருஷம் டைம் லீப் கழிச்சு என்னாச்சு அப்படின்றத காட்டுவாங்க. இப்ப நம்மளுக்கு ஒரு ஐலாண்டு பத்தி காட்டுவாங்க. இந்த ஐலாண்டு பாக்குறதுக்கு யாருமே இல்லாத தீவு மாதிரி இருக்கலாம். ஆனா ஆக்சுவலா இந்த தீவுல நூத்துக்கணக்கான மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த தீவோட அண்டர் கிரவுண்ட்ல எக்கச்சக்க டனல்ஸை கட்டி வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்கும். இது எல்லாமே பாக்குறதுக்கு ஒரு மேஸ் மாதிரி இருக்கும். யாராவது தெரியாதவங்க உள்ள போனாங்கன்னா அவங்களால இதுல இருந்து வெளியே கண்டுபிடிச்சு வெளில வரவே முடியாது. அந்த மாதிரி கஷ்டமான ஒரு மேஸ். இந்த ஐலாண்டுக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை சப்ளைஸ் எல்லாத்தையும் இந்த பக்கம் இருந்து அக்கறையில இருந்து கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்ப அதை தவிர வேற எதுவுமே இந்த ஐலாண்டுக்கு போக்குவரத்துன்னு எதுவுமே கிடையாது. இந்த ஐலாண்டுக்குள்ள அப்படி யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுக்குள்ள இருக்கிறது நம்ம டோக்கியோமோட சித்தப்பா. அவர் தான் இந்த இடத்துல வச்சு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம காரியம் தான் கண்டுபிடிச்சு நம்ம டோக்கியோம்ட்ட சொல்லுவா. நம்ம காரியம் இதை பத்தி எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே நம்ம டோக்கியோம் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். ஏன்னா அவங்க சித்தப்பாவை தான் அவன் ஒரு வருஷமா தேடிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு அந்த ஸ்கை வேலி மவுண்டன்ல அவர் இருக்காருன்னு தெரிஞ்சுதான் அங்க போனான். ஆனா அவன் போகும்போது அங்க அவர் இல்லவே இல்ல. சோ திருப்பி அவர் தேட ஆரம்பிச்சு இப்பதான் ஒரு வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப நம்ம காரியவங்க கேப்பா, உனக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா? ஏன்னா நீ அந்த இடத்துல தனியா போய் என்ன பண்ண போற, நான் வேணா ஏதாவது ஃபோர்ஸ் அனுப்பவா, திருப்பி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு அப்படின்னு சொல்லும் போது நம்ம டோக்கியம் தனக்கு எதுவும் தேவையில்ல, தானே எல்லாத்தையும் பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவான். அவங்க சித்தப்பாவை நினைச்சா அவனுக்கு அதிகப்படியான கோவம் இருக்கு. அவனும் ரொம்ப நாளா இந்த கோவத்தை தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கான். எந்த அளவுக்கு அப்படின்னா அவன் கீழே இறங்கி போகும்போது தெரியாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தனோட வெப்பனை தட்டி விட்டுருவான். தட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். இதை பார்த்த உடனே அந்த உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால அவன் உடனே எந்திரிச்சு நம்ம டோக்கியமா காய்ச்சி மூச்சு கத்த ஆரம்பிச்சிருவான். நம்ம டோக்கியம் ஜஸ்ட் திரும்பி தான் பாப்பா. அப்படி திரும்பி பார்த்ததுக்கே சாரி சார் நான் தான் தெரியாம பண்ணிட்டேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவனாவே போய் உட்காந்துக்கிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் ரொம்ப கோவமான ஒரு ரியாக்ஷன் வச்சிருப்பான். இப்ப நம்ம டோக்கியம் அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிச்சு நேரா அந்த ஐலாண்டுக்கே ரீச் ஆயிடுவான். ஆக்சுவலா இந்த ஐலாண்டுக்கு அவன் போய் திருப்பி அவங்க சித்தப்பாவை அட்டாக் பண்ணும், அவங்க சித்தப்பாவை கொல்லணும் அப்படின்ற ஆசை அவனுக்கு இருந்தாலும் அதை தாண்டி அவனுக்கு இன்னொரு ஒரு கவலையும் இருக்கு. ஆக்சுவலா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு விரக்தியில தான் அவன் சுத்திக்கிட்டு இருக்கான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அப்பா இருக்கார்ல, அவங்களோட அப்பா ஒரு இல்னஸ்னால ரொம்ப நாளா மயக்கமா இருந்தாரு அப்படின்னு அவங்க சித்தப்பா சொன்னார்ல. இப்ப அந்த கோமால இருந்து அவங்க அப்பா வெளில எந்திரிச்சு வந்திருப்பாரு. அப்ப அவங்க அப்பா நம்ம டோக்கியம்மா பார்த்து சொல்லியிருப்பாரு, உங்க சித்தப்பா அப்படி போனதுக்கான காரணம் நானா தான் இருப்பேன், ஒரு பெரிய காரணமே நான் தான். ஏன்னா உங்க சித்தப்பா என்னோட பக்கத்துல இருந்ததுனால ஓவர் ஷேடோ ஆகி அவர் தெரியாமே போயிட்டாரு. எனக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா உன்னோட சித்தப்பாவை யாருமே கண்டுக்கல. மேபி அந்த ஒரு காரணத்தினாலதான் உங்க சித்தப்பா தனியா போகணும்னு முடிவு பண்ணி இந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையும் பார்த்திருப்பாரு. நான் உன்னை சித்தப்பாவை மன்னிக்க சொல்லி எல்லாம் சொல்லல, ஆனா அவன் எந்த சுச்சுவேஷன்ல இருக்கான் அப்படின்றதை புரிஞ்சுக்கோன்னு தான் சொல்றேன். ஏன்னா இது எல்லாத்தையும் அவன் காரணமே இல்லாம பண்ணிருக்க மாட்டான், அதை புரிஞ்சுக்க தான் சொல்றேன் அப்படின்னு அவங்க அப்பா கேட்டிருப்பாரு. இப்ப அந்த ஒரு காரணத்தினால அவங்க அப்பாவே எந்திரிச்சு வந்து கேட்டதுனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம டோக்கியோ முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த ஒரு கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க மரத்து மேல கையை வச்சு அடிச்சு அந்த மரத்தை அப்படியே கீழே தள்ளிடுவான். டக்குன்னு பார்த்தா அந்த மரம் போய் விழுந்த உடனே டக்குன்னு ஒரு பாட்டி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா அந்த பாட்டி மேல வந்து அந்த மரம் விழுந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல அந்த பாட்டி மிஸ் ஆயிருப்பாங்க, இல்ல அந்த பாட்டி சட்னியா இருப்பாங்க. இதை பார்த்த உடனே நம்ம டோக்கியோமும் சாரி மேடம், நான் தான் கவனிக்காம பண்ணிட்டேன், நீங்க வரது எனக்கு தெரியாது, ஒரு கோவத்துல தள்ளி விட்டுட்டேனோனே, சரி அதான் ஒண்ணும் பரவாயில்லப்பா, அந்த மரம் தான் என் மேல விழுகல, அதுக்குள்ளதான் நான் பாத்துட்டேல, அதனால பிரச்சனை இல்ல, நீ போயிட்டு வா, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்களோட ஹஸ்பண்ட் கூட போய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அங்க வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நம்ம டோக்கியோமும் இந்த இடத்துல இருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு பார்த்தா யாரோ ஒருத்தவங்க ஒரு கட்டையை எடுத்து நேரா அவனோட மண்டையிலே தூக்கி போடுவாங்க. இவன் திரும்பி பாப்பான், யாருன்னு பார்த்தா அந்த ஹஸ்பண்ட் தான். ஏண்டா என்னோட ஒய்ஃப கொல்ல பார்த்துட்டு நீ பாட்டுக்கு அப்படியே நடந்து போயிடலாம் நினைச்சியா, சும்மா விட மாட்டேன்டா, திருப்பி இங்க வாடா அப்படின்னு சொல்லி அவர் கத்திக்கிட்டே இருப்பாரு. இப்போ உடனே அவங்க ஒய்ஃபும் அதான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, யோ நீ ஏன் கத்துற, தம்பி நீ போயிட்டு வாப்பா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒய்ஃபும் சொல்லுவாங்க. நம்ம டோக்கியோமும் திருப்பி தலையை குனிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவான். பார்த்தா அவன் திருப்பி அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச உடனே அடுத்த கட்டையை எடுத்து அவன் மண்டை மேலே ஓங்கி திருப்பியும் போடுவாரு. இந்த தடவை நம்ம டோக்கியம் டென்ஷன் ஆயிருவான். அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, ஏண்டா என் ஊருக்குள்ளே வந்துட்டு என் ஒய்ஃப் மேல கையை வச்சு நீ போயிடலாம்னு நினைச்சியா, அப்பெல்லாம் உன்னை விட மாட்டேன்டி, திருப்பி இங்க வாடி நீ அப்படின்னு சொல்லி திருப்பி கத்த ஆரம்பிச்சிருவாரு. அப்போ உடனே நம்ம டோக்கியம் சொல்லுவான், சார் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்றது எனக்கே நல்லா தெரியும், நான் வேணும்னே அந்த தப்பை பண்ணல, இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க. நீங்க ஒருவேளை உங்க ஒய்ஃபுக்கு ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அவங்கள ஒரு பிசிஷியன் நானே கூட்டிட்டு போறேன், ஒரு நல்ல பிசிஷியனா அவங்கள கூட்டிட்டு போய் தேவையான எல்லா மருத்துவத்தையும் நானே பாத்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு காசு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த காசை கொடுக்கறதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன், என்ன மன்னிச்சிருங்க, என்னால இதுக்கு மேல இந்த இடத்துல இருக்க முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப அவங்க ஒய்ஃப் கிளம்ப சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல அந்த வயசானவர், அவர் உடனே சொல்லுவாரு, இது எல்லாமே நீ சும்மா பேச்சுக்காக தானே பேசுற, ஏன்னா நீ சொல்றிய அந்த வேலை அது ஒருத்தரை காயப்படுத்துறதுக்கான வேலை தானே, அதை பத்தி தானே நீ பேசிக்கிட்டு இருக்க, ஏன்னா நீ பேசும்போதே என்னால அந்த பிளட் டெஸ்ட ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவாரு. ஒருவேளை உன்னை மட்டும் நான் இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டேன், நீ இங்க இருந்து போய் எத்தனை பேரை உயிர் எத்தனை பேரோட உயிரை வாங்குவேன்றது யாருக்கு தெரியும், அதனால என்னால உன்னை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்போ உடனே டோக்கியம் கேட்பான், அப்படின்னா அப்படின்னா என்ன பண்ண போறீங்க, என்ன உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அவர் சொல்லுவாரு, ஒருவேளை உன்னை என்னால தடுக்க முடியும் அப்படின்னா அது நிறைய பேரோட உயிரை காப்பாத்தும் அப்படின்னா அதை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு. ஓ அப்படியா, சரி, ஒருவேளை உங்களால என்ன தடுக்க முடியலன்னா நீங்க என்ன போக விட்டுறணும், அதுக்கு மேல நீங்க எதுவும் என்கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவா. சரி அப்படின்னு அவர் சொல்றதும் திருப்பி நம்ம டோக்கியம் இவர் கூட சண்டை போடுறதுக்காக வருவா. அவனுக்கும் வேற வழி கிடையாது, இந்த இடத்துல இருந்து போய் அவங்க சித்தப்பாவை போய் அவன் தடுத்தாகணும். சோ அவங்க சித்தப்பாவை போய் அடிக்கணும். ஒருவேளை அந்த திருப்பி தப்பிச்சு போயிட்டாருன்னா அதுக்காக தான் அவன் ஒரு மாதிரி பதட்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். இந்த நேரத்துல இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவனும் வேற வழியே இல்லாம சண்டைக்கு போவான். ஆனா சண்டை ஆரம்பிச்சது மட்டும்தான் அவனுக்கு தெரியும், அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதே நம்ம டோக்கியமுக்கு தெரியாது. திருப்பி ஒரு நாள் கழிச்சுதான் அவன் கண்ணு முழிப்பான். அப்போ உடனே அவன் கண்ணு முழிச்சதும் அந்த பாட்டி பக்கத்துல உட்காந்து, ஓ தம்பி நீ எந்திரிச்சியாப்பா, நீ ஒரு நாள் ஃபுல்லா மயக்கமா இருந்தோனே நான் ஏதோ உனக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தேன், நல்ல வேலைப்பா நீ எந்திரிச்ச, இப்போ உனக்கு எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம டோக்கியம் யோசிப்பான், என்னது ஓகேவா, ஒரு நாள் ஆயிடுச்சா, எங்கடா இங்க என்னடா நடந்துச்சு, நான் எங்கடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா என்ன ஆச்சு அப்படின்றதே தெரியல. எப்படி அடி வாங்கினானே தெரியாம ஒரு நாள் ஃபுல்லா மயக்கத்துல மட்டும் இருந்திருக்கான். சோ இதோட கதை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலா ஓக்சன்பி இறந்ததோட கதை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வரது எல்லாமே ஆஃப்டர் ஸ்டோரி தான். ஒவ்வொரு கேரக்டரும் என்னாச்சு, அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்றத காட்ட போறாங்க. சோ ஒவ்வொன்றா அப்படியே கம்ப்ளீட் பண்ணி மொத்தமா இந்த சீரிஸே முடிக்க போறாங்க. இப்ப இந்த சீரிஸ் எப்படி எண்ட் ஆகுது, இதுக்கப்புறம் வரக்கூடிய கதைகள் என்ன அப்படின்றத மட்டும் பாத்துருவோம். சோ இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ, அந்த வீடியோவோட மொத்தமா இந்த கோசு மான்வாவை நான் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சோ கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் புது மான்வா ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன மான்வா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத ஏற்கனவே நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்றத யோசிச்சுட்டு நான் உங்களுக்கு கரெக்டா இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். சோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.